நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
டிஜிட்டல் பரிவர்த்தனை குறைவாக இருக்கும் டாஸ்மாக் கடை ஊழியர்களுக்கு டாஸ்மாக் மேலாளர்கள் நோட்டீஸ் அனுப்பி உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் நான்காயிரத்து எண்ணூற்று இருபத்தொன்பது டாஸ்மாக் மதுபான கடைகளில் பாட்டிலுக்கு பத்து ரூபாய் முதல் நாற்பது ரூபாய் வரை கூடுதல் பணம் வசூல் செய்யப்பட்டு வருவதாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் அதை தடுப்பதற்காக டாஸ்மாக் நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் உற்பத்தி முதல் விற்பனை வரை என்ற திட்டத்தை அறிமுகம் செய்து விற்பனையை கண்காணிக்க டாஸ்மாக் நிர்வாகம் டிஜிட்டல் மயமாகி உள்ளது. டாஸ்மாக் கடைகளில் விற்கப்படும் ஒவ்வொரு பாட்டிலிலும் செல்போன் வடிவிலான கையடக்க கருவி மூலம் ஸ்கேன் செய்த பிறகே விற்கப்பட வேண்டும். இந்நிலையில் டிஜிட்டல் பரிவர்த்தனையை ஊக்குவிக்கும் விதமாக டாஸ்மாக் கடைகளிலும் நேரடியாக கைகளில் பணம் பெறுவதை தவிர்த்து செல்போன் செயலி வழியாக பண பரிவர்த்தனை போன்ற டிஜிட்டல் முறையில் பணம் வசூலிக்க வேண்டும் என ஊழியர்களுக்கு நிர்வாகம் உத்தரவிட்டுள்ளது. தினசரி கூட்டம் அதிகமுள்ள கடைகளில் அதிகபட்சமாக நாற்பது சதவீதமும் குறைவான கூட்டம் இருக்கும் கடைகளில் இருபத்தி ஐந்து சதவீதமும் டிஜிட்டல் முறையில் பணம் வசூலிக்க வேண்டும் என உத்தரவிட்டுள்ள போதும் சில ஊழியர்கள் இதை பின்பற்றாமல் பணத்தை நேரடியாக கைகளில் பெறுகிறார்கள் என டாஸ்மாக் நிர்வாகம் கவலைப்படுகிறது. டிஜிட்டல் முறையில் பணம் வசூல் செய்வது இருபத்தி ஐந்து சதவீதத்துக்கு குறைவாக இருக்கும் மதுக்கடை ஊழியர்களுக்கு விளக்கம் கேட்டு டாஸ்மாக் மேலாளர்கள் நோட்டீஸ் அனுப்பியுள்ளனர். அந்த நோட்டீஸில் டிஜிட்டல் பண வசூல் குறைவாக இருப்பதால் ஏன் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கக்கூடாது என கேள்வி எழுப்பியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.